ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி அவியல் தாங்க செய்ய போகிறோம். எங்கள் ஊரில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சந்தை. அதனால் ஒரு வாரத்தில் மிச்சம் ஆகிற காய்ங்க எல்லாத்தையும் வச்சு புதன்கிழமை அன்னைக்கு அவியல் செஞ்சுருவோம். அதனால் என்னென்ன காய் எடுத்து வச்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், சௌ சௌ, வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், அரைமுடி தேங்காய். இதெல்லாம் மிச்சம் இருக்கிறதெல்லாம் வச்சு அவியல் செஞ்சிடுவோம். இதை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், எல்லா காயும் நீள நீளமாக வெட்டியாச்சு. இந்த மாதிரி தான் எல்லாம் கட் பண்ணிக்கணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ் எல்லாமே இவ்வளோ நீள நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வெட்டி எடுத்துக்கணும் அவியலுக்கு.
இப்போ காயெல்லாம் அலசி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, தேவையான அளவுக்கு தண்ணிங்க. ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். காய் வந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், குருமிளகு, அவ்வளோதாங்க. இதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். காய் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கூட அரைச்சி வச்ச இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துக்குவோம். தேங்காவை இதுக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சும்மா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அப்படி திருப்பி விட்டுக்கலாம் மெதுவாக. ரொம்ப கிண்டுனிங்கன்னா காய் வந்து உடச்சி போகிற மாதிரி ஆகிடும். இப்போது ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ கிண்டி விட்டுடலாம். இப்போ இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இப்போ ஒரு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். சீரகம், கடுகு சேர்த்தாச்சு. அதான் கடு கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு இது கூட சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட அவியல் ரெடி. ரொம்ப ஈஸி தாங்க. காய் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செய்முறைலாம் ரொம்ப ஈஸி தாங்க, யார் வேணாலும் செஞ்சிடலாம். சூப்பராக நம்ம அவியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அவியல் இதுதான். சுட சுட சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். அது மேலே சூடாக ரசம், சுட சுட ரசம் ஊற்றி அவியல் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையாக சொல்கிறேங்க, வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பர். ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.